ம்.
இப்போ வந்து இந்த பாருங்க மிளகா நான் இப்போ ரெண்டு ஷிஃப்ட்டு பறிச்சுட்டு இது மூணாவது ஷிஃப்ட்டு இப்போ பறிக்க போகிறேன். இப்போ எப்படி காய்ச்சிருக்கு பாருங்கள். பறிச்சுட்டு மோர் மிளகா போட போகிறேன். இந்த பாருங்க, நல்லா சடை சடையாக காய்ச்சிருக்கு. பார்க்கவே அவ்வளோ ஒரு ஆசையாக இருக்குது. நம்ம வச்சு இப்படி காய்க்குதுன்னா அவ்வளோ ஒரு ஆசையாக இருக்குது. அப்புறம் அந்த குண்டு மிளகாயுமே நல்லா காய்ச்சிருக்கு.
ம்.
இந்த பாருங்கள், அந்த உருண்டை மிளகா எப்படி இருக்குது பாருங்கள். இது பார்க்கவே அவ்வளோ ஒரு ஆசையாக அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. இது இது ஒரு இந்த பாருங்க, இது மோர் மிளகா. இதுதான் மோர் மிளகாய்க்கு போடுவோம்னு சொல்லுவோம் இல்லையா? இதுவும் மோர் மிளகாய்க்கு நல்லாயிருக்கும். குண்டு மிளகாயும் இதுவும் சூப்பராக இருக்கும். இதுவும் எப்படி காய்ச்சிருக்கு பாருங்க. பாருங்க, எல்லாத்தையும் இன்றைக்கி பறிச்சுட்டு மோ மோர் மிளகா போட்டுருவோம். அப்போ இந்த பாருங்க, மிளகாயெல்லாம் பறிச்சுட்டு வந்துட்டேன். எல்லா மிளகாயுமே பறிச்சுட்டு வந்துட்டேன். இது வந்து சாத்தூர் மிளகா இவ்வளோ பறிச்சுட்டு வந்திருக்கேன். இது கொஞ்சம் புளி மிளகாய்க்கும் போட்டுக்கிட்டு மோர் மிளகாயும் போட்டுக்கலாம். அதுலேயே கொஞ்சம் பழுத்துட்டு அதையும் பறிச்சுட்டேன். இது மிளகாத்தூளுக்கெல்லாம் அரைப்போம் இல்லையா? அடுத்த சுற்றெல்லாம் மிளகாத்தூள் அரைக்கிறதுக்காக அப்படியே பழத்துக்கு விட போகிறேன். பழத்துக்கு விட்டு பறிக்கிற போது உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். இது பாருங்க, இது நாட்டு மிளகா. இது நாட்டு மிளகான்னு சொல்லுவாங்க. இதுவும் மோர் மிளகாய்க்கு, இது மோர் மிளகாய்க்கு சூப்பராக இருக்கும். இதுதான் தஞ்சாவூர் குடமிளகா. தஞ்சாவூர் குடமிளகாய் இது வந்து நம்ம கொல்லையில் காய்க்கிற போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது நம்மளுக்கு. இது வந்து செடி வாங்கி தான் வச்சோம். வாங்கி வச்சதில் தான் இது மாதிரி மூணு ரகமாக காய்க்குது. நம்ம கொல்லையில் வச்சு பறிக்கிறதுனால அது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. இது எல்லாமே மோர் மிளகா போட்டுக்கலாம்.
ம்.
இது வந்து இப்போ மோர் மிளகாய்க்கு நம்ம வந்து அரிஞ்சிடலாம். இதை நான் இப்போ அரிய போகிறதில்ல. இது வந்து ஒரு ஊக்கு இல்லைன்னா ஒரு ஊசி வச்சு ரெண்டு மூணு ஓட்டை மாதிரி போட்டு விட்டோம்னா போதும். அரிஞ்சோம்னா விரையெல்லாம் வெளியில் வந்துடுது. அதனால் அதுமாரி செய்யலான்ட்டு இருக்கேன். நான் செய்கிற போது காமிக்கிறேன் உங்கள்கிட்ட.
ம்.
இப்போ வந்து இந்த மிளகா வந்து நான் அரியெல்லாம் இல்லை, அரிஞ்சோம்னா விலைய விரையெல்லாம் வெளியில் வந்துடுது. அதனால் இந்த மாரி ஊக்கு இல்லைன்னா ஒரு ஊசியை வச்சுக்கிட்டு இந்த மாரி ஒரு நாலஞ்சு இடத்துல இப்படி குத்தி போட்டோம்னா போதும். இது வழியாக உப்பு தண்ணியெல்லாம் உள்ளார போயிடும். இது மாதிரியே குத்தி போட்டுக்கலாம் எல்லா மிளகாயுமே. இது மாதிரி தான் நான் இப்போ போட போகிறேன். ஒரு நாலஞ்சு இடத்துல இந்த மாரி குத்துனோம்னா போதும். இது மாரி குத்தி போட்டுங்கம்மா, விதை வெளியில் வராமல் இருக்கும். அவ்வளோதான். அப்படியே சுற்றிலும் குத்தி போட்டோம்னா போதும். இது வழியாக உப்பு தண்ணி உள்ளார போயிடும்.
அவ்வளோதான். இப்போ குத்தி நான் வந்து எல்லாத்தையும் தண்ணியில் போட்டுட்டு இப்போ அலசி எல்லாத்தையும் உப்பு போட்டுருவோம். உப்பு போட்டு குலுக்கி வச்சிட்டோம்னா ஒரு நாள் காய வச்சு அடுத்த நாள் தயிர் ஊற்றி கிளறிடலாம். நான் போட்டு கிளறும் போது காமிக்கிறேன். இப்போ அலசிட்டு உப்பள்ளி போட்டு குலுக்கி வச்சிடலாம். அந்த அந்த உப்பு டப்பா இப்படி அலசி போட்டோம்னா போதும். இதுக்கு தண்ணியெல்லாம் ஒன்றும் வைக்க வேண்டாம். இதுலேருந்து அலசி போடுறத அதில் இருக்கிற தண்ணியே போதும். இதிலே இப்படியே உப்பை போட்டு குலுக்கி வச்சிடலாம். எல்லாம் ஒரு புடி போடுறேன். இது ஒரு கிலோவுக்கு மேலே தான் இருக்கும் இந்த மிளகா. இதை போட்டு இப்படியே வச்சுட்டு நாளைக்கு காலையில் அள்ளி காய போட்டுடலாம். காய போட்டுட்டு நாளான்னைக்கு காலையில் இதுக்கு வந்து தயிர் ஊற்றி கிளறி வச்சிடலாம். கிளறும் போது காமிக்கிறேன் நான் உங்கள்கிட்ட. இப்போ மோர் மிளகா ஊற வச்சுருந்தோமா, லேசாக நல்லா க அரை காய்ச்சல் வந்துட்டு இதை வந்து இப்போ தயிரை ஊற்றி நம்ம கிளறி வச்சிடலாம். ரெண்டு நாளாக மழை பெஞ்சதுனால ஒன்று ரெண்டு அப்படியே பழமாக மாதிரி பழம் பழம் மாதிரி ஆயிட்டு. ஒரு ரெண்டு மூணு கிலோ மிளவா இருக்கும். அதுக்கு இவ்வளவு தான் இருக்குது. இப்போ மழை வேறு பெஞ்சு அதை வந்து ஒரு மாதிரி இதாக்கிட்டு, மழை இல்லைன்னா நல்லா காய வச்சு எடுத்துருக்கலாம். அவ்வளோதான். இப்போ நைட்டு கிளறி தயிரை ஊற்றி கிளறி வச்சுட்டு காலையில் அள்ளி காய போட்டுருவோம். இப்போ மோர் மிளகா போட்டோம்னா மோர் மிளகா எல்லாம் தயிரெலாம் போட்டு காஞ்சி எல்லாம் ரெடி ஆகிட்டு எடுத்து டப்பாவில் வச்சுக்க வேண்டியதான். இதை வச்சுக்கிட்டோம்னா வருஷத்துக்கு வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு வறுத்து மோர் சாதத்துக்கு, தயிர் சாதம் எல்லாத்துக்குமே தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். போட்டு எப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.